ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு கண்டிப்பாக இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு வந்து செய்ய போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இதை செஞ்சுருப்பாங்க. இருபத்தி நாலுடைய அதனுடைய காலம் வந்து முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைமும் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் வந்து கூடி புதிய உறுப்பினர்கள், தலைவர்கள் தேர்ந்தெடுப்பு இருக்கும். அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அனைத்து பெற்றோர்கள் கூட்டம் நடைபெற போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி ஒரு ஐம்பது பர்சன்ட் தொடக்க பள்ளிகளுக்கு பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் வந்து நடைபெறும். திரும்பவும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ மீதி இருக்கிற ஐம்பது சதவீத தொடக்க பள்ளிகளுக்கு பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெறும். அப்புறம் வந்து இருபத்தி நாலாம் தேதி உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இந்த பள்ளி மேலாண்மை கூட்டம் நடைபெறும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடுநிலை பள்ளிகளுக்கு இந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டமானது நடைபெறும். இந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் நடைபெறதுக்காக பேரண்ட்ஸையும் தன்னார்வலர்கள், கல்வி ஆர்வலர்கள், ஊர் பொதுமக்கள், தலைவர்கள் எல்லாம் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான இன்விடேஷனோட அழகாக வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு கூட்ட அழைப்பிதழ் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறு நம் பள்ளி நம் பெருமை. இதில் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத ஃபில் பண்ணிக்கணும், எந்த ஒன்றியம் பள்ளின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இன்விடேஷனில் என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பள்ளியின் முன்னேற்றத்துக்காகவும் நம் குழந்தைகளின் தரமான கல்வி உறுதி செய்திடவும் அரசு பள்ளிகளை மேம்படுத்தவும் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு செய்யப்பட உள்ளது. இதன் பொருட்டு உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான கூட்டம் நம் பள்ளியில் டேஷ் அன்று, அதாவது மறுகட்டமைப்பு கூட்டம் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு கொடுப்பாங்க. எனவே அனைத்து பெற்றோர்களும் கூட்டத்தில் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இங்கே வந்து உங்கள் பிள்ளையோடைய கிளாஸ் டீச்சர் வந்து சைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் தலைமை ஆசிரியர் வந்து சைன் பண்ணியிருப்பார். மாணவர் அல்லது மாணவியோடைய பெயரும் அவங்களுடைய வகுப்பும், தாய் தந்தை பெயர், பெற்றோருடைய தொலைபேசி எண், பெற்றோருடைய கையொப்பம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நடைபெறும் நாளன்று பள்ளிக்கு வரும்போது இந்த அழைப்பு கடிதத்தை கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும். பள்ளியில் படிக்கும் தாய் தந்தை இருவரில் ஒருவர் மட்டுமே உறுப்பினர்களை தேர்வு செய்யும் நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும். பள்ளி மேலாண்மை குழுக்களை வலுப்படுத்துவோம், அரசு பள்ளிகளை வளப்படுத்துவோம். அனைவரும் வாரீர், நம் பள்ளி நம் பெருமை, அனைவரும் வாரீர். ஸோ இதுதான் வந்து இன்விடேஷனாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டோடைய அம்மா இல்லை அப்பா யாராவது ஒருத்தவங்க தான் வந்து உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய நிகழ்வில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த இன்விடேஷனை கண்டிப்பாக நீங்கள் பள்ளி மேலாண்மை குழுவுக்கு வரப்போ கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த இன்விடேஷனையும் வந்து நீங்கள் கொண்டு போகணும். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு காலத்து இதுக்கான கால அட்டவணை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த மறுகட்டமைப்பு நடைமுறைகளை பள்ளி தலைமை ஆசிரியர் தான் வழி நடத்தணும். என்னென்ன நிகழ்ச்சி நிரல் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது பெற்றோரை வரவேற்று வருகை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டன்ஸ் போடணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வருகை பதிவு செய்கிறதுக்கு வசதியாக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பெயர் பட்டியலை எம்எஸ் தளத்திலிருந்து பதிவிறக்கம் செஞ்சு வகுப்பு வாரியாக படிவம் ஒன்றில் பெற்றோர்களுடைய கையெழுத்தை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா முப்பது நிமிஷம் ஆகிடும். அதே போல் பள்ளி வளாகத்தில் திறந்த வெளியில் நிழல் பந்தலின் கீழே இல்லை இடவசதியோடு உள்ள அறையில் பெற்றோரை உட்கார வைக்கணும். அதிக எண்ணிக்கையில் பெற்றோர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வகுப்பு வாரியாக, அதாவது one to five, six to eight, nine to ten, eleven to twelve அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வகுப்பறையில் அமர வச்சு விகிதாச்சார பிரதிநிதித்துவப்படி மறுகட்டமைப்பு செயல்முறையை நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்பு மற்றும் நோக்க உரை நிகழ்த்துதல். பள்ளி தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்று மறுகட்டமைப்பு முறையை விளக்கணும். அதுக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கணும். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே அவர் வந்து சொல்லி முடிச்சிடணும். பள்ளி மேலாண்மை குழு பெற்றோர் உறுப்பினர்களை பதினெட்டு நபர்களை, அதாவது சுய உதவிக்குழு உறுப்பினர் மற்றும் முன்னாள் மாணவர் உறுப்பினர் உட்பட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபார்ம் இருக்கும், படிவம் ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் டைம் எடுக்கும். விகிதாச்சார பிரதிநிதித்துவப்படி வகுப்பு வாரியாக, அதாவது one to five, six to eight, nine to ten, eleven to twelve இந்த உறுப்பினர் தேர்வுக்கு முன்மொழியவும் வருமொழியவும் வழிமொழியவும் முன்வருமாறு பெற்றோருக்கு வந்து அழைப்பு விடுக்கணும். முன்மொழியப்பட்டவர்களை வந்து மேடைக்கு அழைச்சி அவங்கள வந்து அறிமுகம் செஞ்சு வைக்கணும். முன்மொழியப்பட்ட ஒவ்வொரு பெற்றோருக்கும் தனித்தனியாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்து கையை உயர்த்தக்கூடிய பெற்றோருடைய எண்ணிக்கை விவரங்களை படிவத்தில் குறிச்சிக்கணும். அதிக எண்ணிக்கையில் ஆதரவு பெற்ற பெற்றோர்கள் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுவாங்க. பள்ளி மேலாண்மை குழு தலைவரை தேர்வு செய்தல். முன்னுரிமை வந்து பெண்ணுக்கு தான் கொடுப்பாங்க. பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பொறுப்புக்கு உறுப்பினர்களை முன்மொழியவும் வழிமொழியவும் முன்வருமாறு பெற்றோருக்கு அழைப்பு விடுவிக்கணும். முன்மொழிபவர் வந்து வழிமொழிபவர் பெயர்களை படிவத்தில் பதிவு செய்யணும். முன்மொழியப்பட்டவர்களை மேடைக்கு அழைச்சி அவங்கள வந்து அறிமுகம் செய்யணும். இது வந்து படிவம் நாலில் வந்து குறிப்பிட்டிருக்கும். இதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கலாம். முன்மொழியப்பட்ட ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தனித்தனியாக அவங்களுடைய ஆதரவை தெரிவித்து கை உயர்த்தக்கூடிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை விவரங்களை படிவத்தில் குறிச்சிக்கணும். அதிக ஆதரவு பெற்ற உறுப்பினர் பள்ளி மேலாண்மை குழு தலைவராக வந்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவரை தேர்வு செய்கிறதுக்கும் முன்னுரிமை வந்து பெண்ணுக்கு தான். ஸோ தலைவருக்கு எப்படி வந்து தேர்ந்தெடுத்தோமோ அதே மாதிரி தான் இதுக்கு வந்து ஒரு பதினைந்து நிமிடம் டியூரேஷன் எடுத்துக்கலாம். படிவம் அஞ்சில் வந்து இந்த டீட்டெயில்ஸை என்டர் பண்ணிக்கணும். அடுத்தது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் துணைத் தலைவரை பள்ளி வளர்ச்சி குறித்த தங்களுடைய நோக்கம், பார்வை குறித்து பெற்றோர்கள் கிட்ட வந்து பேசுகிறதுக்கு கூப்பிடணும். ஒரு நபருக்கு அஞ்சு நிமிஷம், அதாவது தலைவருக்கு அஞ்சு நிமிஷம், துணைத் தலைவருக்கு அஞ்சு நிமிஷம், மொத்தம் வந்து பத்து நிமிஷம். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரும் கூட்ட பதிவேட்டில் வந்து கையொப்பமிடணும். அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் உறுதிமொழி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். உறுப்பினர்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்கணும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். உறுப்பினர்கள் குழு புகைப்படம் எடுத்தல், அதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம். அனைத்து நடைமுறைகளும் நிறைவு பெற்ற பின் பள்ளி மேலாண்மை குழு கூட்ட பதிவேட்டில் மறுகட்டமைப்பு நிகழ்வில் தலைமை ஆசிரியர் வந்து பதிவு செய்யணும். ஸோ பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் என்ன வந்து உறுதிமொழி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் எப்படி வந்து அவங்களுக்கு சான்றிதழ் வழங்கியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுடைய உறுதிமொழி இதுதான். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள நான் பள்ளியின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும், அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும் பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும், எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளிச் சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதி அளிக்கிறேன். இதுதான் வந்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய உறுதிமொழி. இப்போ பள்ளி மேலாண்மை குழுவில் வந்து பார்த்திங்கன்னா தலைவரை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எழுதி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை நம் பள்ளி நம் பெருமை, அந்த பல் மாவட்டம் என்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கணும். ஒன்றியம், அப்புறம் அந்த பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கணும். இதில் திரு அல்லது திருமதி, மோஸ்ட்லி வந்து பெண்களை தான் வந்து தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதனால் திருமதின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர் போட்டு அவர்கள் பள்ளி மேலாண்மை குழு தலைவராகவா உறுப்பினராகவா அப்படின்னு சொல்லிட்டு என்னவா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடணும். அதில் இடம் நாள் தலைமை ஆசிரியருடைய சிக்னேச்சர் இருக்கணும். ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த சர்டிஃபிகேட். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் விவரம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உறுப்பினர் வகை வந்து பாருங்கள். பெற்றோர் பிரதிநிதியாக ஒருத்தவங்க வந்து வரணும். அவங்க வந்து தலைவர் பதவியில் இருக்கணும். முன்னுரிமை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு. அடுத்தது பெற்றோர் பிரதிநிதி பின்வரும் நபர்களில் ஒருத்தவங்க, பள்ளியில் படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவருடைய பெற்றோரோ, பள்ளியில் படிக்கும் மாணவரின் பெற்றோர்களாக உள்ள தூய்மை பணியாளர்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பைச் சேர்ந்த குழந்தைகளின் பெற்றோர்கள், பள்ளியில் படிக்கும் மாணவரினுடைய பெற்றோர்களாக உள்ள எய்ட்ஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள பெற்றோர்கள், பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பாதுகாவலராக உள்ள திருநர்கள், இவங்களில் யாராவது ஒருத்தவங்க துணைத் தலைவராக இருக்கணும். இது வந்து ஆண் பெண் யாராக வேணாலும் இருக்கலாம். அடுத்தது தலைமை ஆசிரியர் ஒருத்தவங்க, ஒருங்கிணைப்பாளர்.
தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இருவரில் ஒருவர் பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் பிரதிநிதி ஒருத்தவங்க உறுப்பினராக இருக்கணும். தலைமை ஆசிரியர் தான் வந்து கன்வீனர், அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அடுத்தது பெற்றோர் உறுப்பினர் பன்னெண்டு பேர் வந்து தேர்ந்தெடுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏழு பேருக்கு முன்னுரிமை கொடுக்கணும். உள்ளாட்சி பிரதிநிதி ரெண்டு பேர், ரெண்டு உறுப்பினர், அதில் பெண் உறுப்பினர் ஒருத்தவங்க இருக்கணும். அடுத்தது பாருங்கள், ஐடிகே தன்னார்வலர் அல்லது கல்வியாளர் அல்லது அரசு சாரா அமைப்பினர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், அவங்கள யாராவது ஒருத்தவங்க உறுப்பினராக இருக்கணும். இந்த பிரிவில் முன்னாள் மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அல்லது ஐடிகே தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து உறுப்பினர், பெண் வந்து ஒருத்தவங்களுக்கு முன்னுரிமை. முன்னாள் மாணவ உறுப்பினர் பெற்றோர்கள் மூணு பேர் வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதில் ரெண்டு பெண்கள் இருக்கணும். முன்னாள் மாணவ உறுப்பினர் ஒருத்தவங்க, அதில் வந்து உறுப்பினர் இது பொதுவாக இருக்கலாம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு உறுப்பினர்கள், எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு உறுப்பினர் பெற்றோர்களாக இருக்கணும். மேலும் மொத்த உறுப்பினர்களை குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பெண்கள் வந்து கட்டாயமாக இடம் பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. உள்ளாட்சி பிரதிநிதி தெரிவு விவரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சியில் ஒரு பள்ளி மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேர், அதாவது ஊராட்சி தலைவர் ஒருத்தவங்க, அந்த பள்ளி அமைந்துள்ள பகுதியின் ஊராட்சி வார்டு உறுப்பினர் அல்லது அந்த பள்ளியில் படிக்கும் பெரும்பான்மையான மாணவர்களின் இருப்பிடம் சார்ந்த வார்டு உறுப்பினர் அல்லது பள்ளியில் படிக்கும் மாணவரின் பெற்றோர் வார்டு உறுப்பினராக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து முன்னுரிமை அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஊராட்சியில் ஒன்றுக்கு மேற்பட்ட பள்ளிகள் இருந்துச்சுன்னா ரெண்டு, அதாவது நிகழ்வு ஒன்று முதல் பள்ளியில் ஊராட்சி தலைவர் அந்த பள்ளி அமைந்துள்ள பகுதியினுடைய வார்டு உறுப்பினர் அப்படி வரும். நிகழ்வு இரண்டு, ரெண்டாவது பள்ளியில் அந்த பள்ளி அமைந்திருக்கிற பகுதியினுடைய ஊராட்சி வார்டு உறுப்பினரையும் அந்த பள்ளியில் படிக்கிற பெரும்பான்மையான மாணவர்களுடைய இருப்பிடம் சார்ந்த வார்டு உறுப்பினரையும் தேர்ந்தெடுக்கலாம். ரெண்டுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இருந்தாலும் இதே முறையை வந்து பின்பற்றிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு பெருநகர மாநகராட்சி, மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் அமைந்திருக்கிற பள்ளிகளினுடைய பள்ளி மேலாண்மை குழுவில் இடம்பெறும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து சரிபார்ப்பு பட்டியல்.
பெற்றோர்கள் எல்லாருக்குமே வந்து அழைப்பிதழ் வாயிலாக வந்து தெரியப்படுத்தியிருக்கோமா அப்படிங்கிறத வந்து சரி பார்த்துக்கணும். அடுத்தது பள்ளியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் மறுகட்டமைப்பு நடைபெறும் நாளன்று நிகழ்வுக்கு ஒரு மணி நேரம் பள்ளிக்கு வந்து முன்னாடியே வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த சேர்ஸ் டேபிள் அரேஞ்ச்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா, வகுப்பு வாரியாக பெற்றோர்களை அமர வைக்கிறதுக்கு எதுவும் அந்த அறையில் எல்லா வசதிகளும் இருக்கா, நேம்ஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கா, அப்புறம் வந்து குடிநீர், தேநீர் பெற்றோருடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப ஏற்பாடு செய்யப்பட்டு பொறுப்பான அலுவலர் வந்து நியமிக்கப்பட்டுள்ளாரா, தண்ணீர் வசதியோடு கூடிய கழிவறைகள் பராமரிப்பு வசதியோடு இருக்கிறத உறுதி செய்யணும். அப்புறம் வருகை பதிவு செய்வதற்கான ஏற்பாடு, படிவம் ஒன்று வந்து அச்சிடப்பட்டு தயாராக இருக்கணும். வகுப்பு வாரியாக அல்லது இரண்டு மூன்று வகுப்புகள் சேர்த்து வருகை பதிவு, தேவையான மேசை, நாற்காலி நுழைவாயிலுக்கு அருகில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கான்னு பார்த்துக்கணும். அதுக்கான ஆசிரியர்கள் போட்டிருக்காங்களா, அதுக்கான படிவங்கள் இதெல்லாம் தயாராக இருக்கான்னு பார்த்துக்கணும். மறுகட்டமைப்பு செயல்முறைக்கான ஏற்பாடுகள் மொத்தம் வந்து ஒரு ஏழு படிவம் இருக்குது. அது எல்லாமே வந்து அச்சிடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். படிவங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் முன்னாடியே வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கணும். அடுத்தது போட்டியிடக்கூடிய பெற்றோர்களுடைய பெயர்களை எழுதுறதுக்கு கரும்பலகையும் அதுக்கு தேவையான பொருட்களும் இருக்கணும். மறுகட்டமைப்பு கூட்ட நிகழ்வுகளை குறிப்பெடுக்க ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது பள்ளிகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் மறுகட்டமைப்பு நடைமுறை ஒரு குழுவாக நடத்தப்படுமா அல்லது வகுப்பு வாரியாக பல குழுக்களில் நடத்தப்படுமா அப்படிங்கிறத முன்னாடியே வந்து தீர்மானிக்கணும். ஸோ இது எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்தது பாருங்கள், உறுப்பினர்களுடைய விகிதாச்சார பிரதிநிதித்துவம், உறுப்பினர் எண்ணிக்கை ஒன் டு ஃபைவ். தொடக்க பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பதினெட்டு உறுப்பினர்கள், உறுப்பினர் எண்ணிக்கை வந்து பதினாலு. அப்புறம் சுய உதவிக்குழு உறுப்பினர், அப்புறம் முன்னாள் மாணவர் பெற்றோர் உறுப்பினர் பதினெட்டு. ஒன்று டு எட்டு உள்ள பள்ளிகள். ஸோ இதில் ஒன் டு ஃபைவ்லேருந்து எட்டு பேரையும், சிக்ஸ் டு எயிட்லேருந்து ஒரு ஆறு பேரையும், அப்புறம் பெற்றோர் உறுப்பினர் ஒருத்தவங்க, சுய உதவிக்குழு பெற்றோர் உறுப்பினர், முன்னாள் மாணவர் பெற்றோர் உறுப்பினர், அது வந்து ஒன்று மூணு ஒன்று மூணு தான் வரும். அரசு நடுநிலை பள்ளிகளில் பதினெட்டு பேர், அரசு உயர்நிலை பள்ளிகள்லேயும் பதினெட்டு பேர் தான். அப்புறம் ஆறு முதல் பத்து வகுப்புகள் உள்ள பள்ளி, அங்கேயும் வந்து பதினெட்டு பேர். அரசு மேல்நிலை பள்ளி பெண் உறுப்பினருடைய எண்ணிக்கை குறைஞ்சபட்சம் ஏழு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோர் உறுப்பினர் ஒருத்தவங்களாவது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் மாணவருடைய பெற்றோர் உறுப்பினர்களில் ரெண்டு ரெண்டு பேர் வந்து பெண்களாக இருக்கிறதுக்கு முன்னுரிமை அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை அளிக்கிறது சம்மந்தமாக.
இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எனக்கும் எஸ்எம்சிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நான் ஏன் போகணும் அப்படின்லாம் வந்து நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்து இங்கே முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைங்கள் வந்து அரசு பள்ளிகளில் படித்தாங்க அப்படின்னா நீங்களே வந்து அந்த பள்ளியில் தலைவராகவும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, நீங்கள் உறுப்பினராகவும் ஆகலாம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தவறாமல் கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளியினுடைய வளர்ச்சிக்கும் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய பங்களிப்பு நிச்சயமாக தேவை இல்லைங்களா? அதனால் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கண்டிப்பாக வந்து பள்ளி மேலாண்மை குழுவில் கலந்துக்கணும். உங்களுக்கு இன்விடேஷன் வந்தாலும் வரலனாலும் நிச்சயமாக வந்து நீங்கள் அங்கே போகணும். இது வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து மறக்காமல் எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. நன்றி.